பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ள நம்ம வந்துட்டோம். இன்னும் சில நாட்கள்ல புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிற ஒரு ஆவல், ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கிறது இல்ல. அந்த ஆசீர்வாதத்தை நீங்க காணணுமானா இந்த வருஷம் முழுவதும் நடத்தி கொண்டு வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்ல. வசனத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2 கொரிந்தியர் 9:15 வசனத்துல, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பக்தன் ரொம்ப அழகா சொல்றார், கர்த்தர் எனக்கு கொடுத்த சொல்லி முடியாத ஈவுகள், கிஃப்ட், வரங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், ஈவுகள் எல்லாவற்றிற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் என்று மனதார துதிக்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நாம அவரை துதிக்கணும்ல. இந்த நாட்கள் அதிகமாக துதிப்பதற்கு நேரத்தை செலவு பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்த பாதையை திரும்பி பாருங்க. நம்முடைய பாவத்திற்கேற்ற தண்டனை கொடுத்திருந்தா நம்ம அழிஞ்சிருப்போம்ல. ஆண்டவர் மன்னித்து கிருபையாய் நம்மளை பாதுகாத்து நடத்தினார். எத்தனை ஆபத்து வந்துச்சு, ஆனா அந்த ஆபத்துக்கெல்லாம் விலக்கி காத்தார். வியாதி வந்துச்சு, ஜெபம் பண்ண உடனே ஆண்டு சுகம் கொடுத்தார், ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஆண்டவர் உங்களை உடுத்து வைத்தார், போஷித்தார். வருஷத்துல எத்தனை விபத்துகள், ஆபத்துகள், இயற்கை பேரழிவுகள், சூறாவளிகள், இதனால உலகம் முழுதும் பாதிக்கப்பட்ட இறந்து போனவங்க ஏராளமான பேர். ஆனா ஆண்டவர் உங்களை பாதுகாத்திருக்கிறார். இதுவரைக்கும் தாங்கி நடத்தி வந்திருக்கார். சிந்தித்து பாருங்க, நாம் உயிரோடு இருப்பது நம்முடைய பக்தியோ நம்முடைய பரிசுத்தமோ அல்ல, தேவனுடைய கிருபை. சொல்லி முடியாத அந்த ஈவுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து ஆண்டவரை துதிக்கணும். நம்ம நன்றி உள்ள இருதயத்தோடு இருந்தா தேவன் மகிழ்ச்சியோடு நம்மை ஆசீர்வதிக்க முடியும். புது வருஷத்துல நீங்க புதிய நன்மை ஆசீர்வாதத்தை பெறணுமானா இந்த வருஷத்துல செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரை சொல்லி சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றியோடு நீங்க துதிக்க துதிக்க அவருடைய உள்ள மகிழும். உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் ஆசையோடு கூட கடந்து வருவார். அதனால இன்னைக்கு சொல்றீங்களா, ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதும் என்னை பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம், என் மீறுதல்களை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், தங்க இடம் கொடுத்தீர். ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்தீர், நல்ல நல்ல ஈவுகளை தந்தீர். எல்லாவற்றிற்காக கோடி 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பாதுகாத்து நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரை ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன். சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.